இப்போ இந்த கூகுள் மேப்பில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ரூட்டு போட்டு அந்த ரூட் வந்து அது வந்து காட்டும் உங்களுக்கு. நீங்கள் சப்போஸ் வந்து அது ராங்காக எதனா ரூட்டு போச்சுன்னா வந்து அதை ரீரூட்டிங் போட்டு take five kilometres again U turn அப்படி தான் உங்களுக்கு சொல்லுமே தவிர்த்துட்டு அதுக்கு அகெயின்ஸ்டாக நமக்கு வந்து ரிப்ளை கொடுக்காது ஆக்சுவலாக. இப்போ அவர் டெஸ்டினேஷனில் இருந்துட்டு அவர் டெஸ்டினேஷன் தாண்டி அவர் போனாலும் அது என்ன சொன்னால் உங்கள் டெஸ்டினேஷன் வந்திருக்கு வந்திருக்கு வந்து சொல்லிட்டு திரும்ப அதை என்ன பண்ணோம், ரீரூட்டிங் போட்டு வந்து take kilometres turn U turn அப்படி தான் வந்து சொல்லுமே தவிர வந்து உங்களை வந்து எந்த வித நெகட்டிவ் வார்த்தையும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லாது ஆக்சுவலாக. ஏன்னா அதே மாதிரி தான் மார்க்கெட்டு உங்களுக்கு ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லுமே தவிர்த்துட்டு பண்ணுங்க அப்படி பண்ணுங்க சொல்லி உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுமே தவிர்த்துட்டு நீங்கள் போகிறது வந்து ராங் ரூட்டு, நீங்கள் போகிறது வந்து தப்பான ரூட்டு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட் கொடுக்காது. மார்க்கெட் வந்து நிச்சயமாக கமெண்ட் கொடுக்காது. நீங்கள் போகிற எல்லா விஷயத்துக்குமே வந்து தப்பான டேரக்ஷன் இருந்தாலும் அதுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணும் உங்களை. ஆக்சுவலாக உங்களை கன்வின்ஸ் பண்ணி இது கரெக்டான டேரக்ஷன் தான் போடலாம், நம்ம வந்து போகிறது சொல்லி உங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணும்.